ஸோ தேர்ட்டி செகண்ட் ஃபவுண்டேஷன் டேக்கு இங்கே நாங்கள் எங்கள் டிஸ்பிளேல value added products from banana, மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்கோம். ஸோ அங்கே ஆரம் ஸோ இங்கே நாங்கள் வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாத்துலேருந்துமே ப்ராடக்ட்ஸ் செய்வோம். ஸோ அங்கே ஸ்டார்டிங்கில் பார்க்குறப்ப நம்மளுக்கு ப பனானா ஸ்டெம் ஜூஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்டெம் ஜூஸில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வேரியன்ட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த வேரியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் மா மாற்றி போடலாம், சுகர் போட்டது, ஜாகரி போட்டது, ஃபோர்ட்டிஃபிகேஷன்லேயும் அயன் ஃபோர்ட்டிஃபிகேஷன், ஜிங்க் ஃபோர்ட்டிஃபிகேஷனோட வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாங்கள் பனானா ஸ்டெம்ல இருந்தே பெக்டின், செல்லுலோஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுமே நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா பனானா பனானா ஃப்ரூட்லேருந்து செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸை நாங்கள் டிஸ்பிளேல வச்சுருக்கோம். ஸோ அங்கே பனானா ஃப்ரூட்லேருந்து பார்க்குறப்ப பனானா ஃப்ரூட்லேருந்து செய்யக்கூடிய பவுடர் வந்து நேச்சுரல் சுகர் சோர்ஸாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதில் வந்து சுகர் சோர்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரை, நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். பனானாலேருந்து சாக்லேட், ஜாம், பேபி ஃபுட், நியூட்ரினானா இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காயிலிருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் செய்கிறோம். முக்கியமாக வந்து வாழைக்காய் மாவு, வாழைக்காயிலிருந்து செய்கிற ஸ்டார்ச், சிப்ஸுமே வந்து ஒரு வெரைட்டியில் மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு வெரைட்டிலேருந்து எப்படி நல்ல வகையில் செய்யலான்றதுக்கும் நாங்கள் டிஸ்பிளேல வச்சுருக்கோம். இதில் இன்னும் நிறையா ஃப்ளேவர்ஸும் கூட நம்ம ஆட் பண்ணலாம். பனானா ஃப்ளவர்லேருந்து பாஸ்தா, நூடுல்ஸும் கூட செய்யலாம். ஸோ பனானால காய் ப நல்ல கா காயாக இருக்கிற பனானால இருந்து செய்யக்கூடிய இன்னொரு நல்ல ப்ராடக்ட் வந்து ஸ்டார்ச் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். யூஸ்வலாக ஸ்டார்ச் வந்து வெஜிடபிள்ஸ்ல இருந்து தான் எடுப்பாங்க, பொட்டேட்டோ, கார்ன் அந்த மாதிரி. ஸோ ஃப்ரூட்ல இருந்து ஸ்டார்ச் எடுக்க முடியும் அப்படின்னா பனானா காயாக இருக்கிறப்ப எடுக்கலாம். இது இம்மெச்சூர் பனானாஸ்ல இருந்து கூட இருக்கலாம். ஸோ வாழை மரத்தை மழை வரப்ப ம மரம்லாம் சம்டைம்ஸ் கீழே விழுந்துரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காய்கள் இம்மெச்சூராக இருக்கும். ஸோ அந்த காய்களில் இருந்தும் கூட ஸ்டார்ச் அண்ட் பனானா ஃப்ளோர் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்பிளேல வைக்கலாம். ஸோ இங்கே ஊறுகான்னு பொறுத்த வரைக்கும் நம்ம பனானா ஃப்ளார்ல இருந்தும் பனானா ஸ்டெம்ல இருந்தும் ஊறுகாய் நாங்கள் டிஸ்பிளேக்கு வச்சுருக்கோம். ஸோ இது மார்க்கெட்டில் அவ்வளோவா யாருக்கிட்டையும் கிடையாது. ஸோ இது எங்கள் எங்களோட டெக்னாலஜி தான். இதில் லோ சோடியம் பிக்கிளும் கூட நாங்கள் இங்கே டெவலப்பில் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எல்லாமே ஃபைபர் ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த ஃபைபர் ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பனானா ஸ்டெம் இருக்கும்ல, ஒரு பனானா பஞ்சை ஃபார்ம்ல இருந்து ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதோட தண்டு வந்து ஒரு வேஸ்ட்டு தான். ஸோ அந்த வேஸ்ட்ல இருந்து அந்த ஷீட்டை வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ப்ராடக்ட்ஸ் நிறையா செய்ய முடியும். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் இங்கே டிஸ்பிளேல வச்சிருக்கோம்.
இதுக்கான ட்ரைனிங்ஸ் எல்லாம் எப்படி போகுது?
இதுக்கான ட்ரைனிங் இதுக்கான ட்ரைனிங் எல்லாமே நீங்கள் இங்கே நாங்களே கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு ட்ரைனிங்க்கும் ஒவ்வொரு சயின்டிஸ்ட் இன்சார்ஜ் எடுத்துப்பாங்க. ஸோ இந்தந்த நாளில் தான் ட்ரைனிங்னு இல்லை. உங்களுக்கு ஒரு சில ப்ராடக்ட் ட்ரைனிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட விதமாகவுமே எங்களை அணுகலாம். இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு ட்ரைனிங் இந்த தேதியில் தேவைப்படுது அப்படின்னா அந்த நாளில் கூட நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் தருவோம். இது ஒரு குரூப்பாக தான் வரணும்னு இல்லை, இண்டிவிஜுவல் பர்சன், எஃபிஓஸ் எல்லாருக்குமே நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம்.
மொத்தமா எத்தனை ப்ராடக்ட் இருக்கு?
வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க சார்.
இது ரெகுலராக மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கா இல்லை?
நிறைய ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிள் அவைலபிலிட்டி இருக்குது சார். ஆல் ஓவர் இந்தியா இருக்குது, எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலது வருஷம் வருஷம் ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் நாங்கள் புதுசாக டெவலப் பண்ணிகிட்டே இருப்போம். அதையும் கூட அடுத்தடுத்த வருடங்கள்லாம் நாங்கள் ட்ரைனிங்க்கு கொடுக்க ரெடி ஆயிடுவோம்.
நார்மல் பனானா
குக்கீஸ் எல்லாமே ஆ குக்கீஸும் கிட்டத்தட்ட மூணு வேரியன்ஸில் பண்ணுவோம். ஸ்டெம் பவுடர்ல இருந்து பிக்க குக்கீஸ் பண்ணுவோம், பனானா காய்ல இருந்து ப பண்ணுவோம், பழத்துல இருந்தும் குக்கீஸ் பண்ணுவோம், கேக்ஸும் பண்ணலாம். அதுல இருந்து பேக்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க இருக்கிற ப்ராடக்ட்ஸ்ல பண்ணலாம் சார்.
இங்கே ரெகுலராக
ஸ்டோர்ல வந்து ஒரு சில ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் எல்லா நாளுமே அவைலபிலிட்டியும் அவைலபிலிட்டி இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட் பல்க் அவைலபிலிட்டி தேவை அப்படின்னா கூட நாங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுப்போங்க சார்.
நம்ம ப்ராடக்ட் பனானா ரா மெட்டீரியல் எங்கே இங்கே செஞ்சுட்டு போகிற மாதிரி ஆப்ஷன்
ஆ இருக்குங்க சார். அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர்னு இங்கே இருக்கு. அதில் அவங்க இன்குபேட்டி ஆகிட்டாங்க அப்படின்னா ரா மெட்டீரியல் அவங்களே எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட இருக்கிற மெஷினரிஸை யூஸ் பண்ணி அவங்க அவங்களோட ப்ராடக்டை செஞ்சு அவங்களோட கம்பெனி நேம்லேயே அதை வெளியில மார்க்கெட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கூட இங்கே இருக்கு.
அதுக்கு எப்படி புக் பண்ணுறீங்க?
அதுக்கு முதல்ல இங்கே இன்குபேட்டி ஆகிறதுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி அவங்க இன்குபேட்டி ஆகிரணும். அதுக்கப்புறமா அவங்க என்னைக்கு வராங்க, எந்த ப்ராடக்ட் செய்கிறாங்கன்றத முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அன்னைக்கு நாங்கள் அந்த மெஷினை நாங்கள் எங்களோட பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாமல் தயார் நிலையில வச்சிருப்போம். ஸோ அதை அவங்க யூஸ் பண்ணி ரா மெட்டீரியல், மேன் பவர் அவங்க கொண்டு வந்துடுற மாதிரி இருக்கும். எங்களோட சைட்ல இருந்து electricity, water and machinery supply நாங்கள் கொடுப்போம் சார். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் மாறும். கிட்டத்தட்ட ஒரு கிலோ ப மாவு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏழு ரூபாய் எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும் மெயின்டெனன்ஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ்க்காக. மற்றபடி ரொம்ப அதிகமாகலாம் சார்ஜ் பண்ண மாட்டோம். ஸோ மினிமல் சார்ஜ் ரெக்குவயர்மெண்ட்காக அதை பண்ணுவோம்.
ஒரு வெரைட்டி பனானா சொன்னால் நீங்கள் அதையும் ரெடி
என்னங்க சார்?
வெரைட்டி பனானா வேணும்னா அதுவும் நீங்கள் ரெடி
காண்டாக்ட் கொடுப்போம் சார். எங்கள் ஃபார்மில் அவைலபிலிட்டி இருந்தால் அதையே நாங்கள் எடுத்து கொடுப்போம். ஒரு சில டைம் எங்கள் ஃபார்மில் அவைலபிலிட்டி இல்லை, அது ஹார்வெஸ்டான மெச்சூரான கண்டிஷனில் இல்லை அப்படின்னா எங்கே கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் கொடுப்போம். அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா செஞ்சிடலாம் சார். இதுக்கான ட்ரைனிங்னு பார்க்குறப்ப எங்கள் சைடு என்ன ட்ரைனிங் கொடுப்போம்னா, யூஸ்வலாகவே அந்த வாழை மட்டையில் வந்து கருப்பு தட்டும். ஸோ அந்த கருப்பு கலர்ல வந்ததுன்னா இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ப்ராடக்ட் செய்யறதுன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ எங்க எங்க நாங்கள் எங்ககிட்ட கொடுக்குற ட்ரைனிங் என்னன்னா, இந்த மாதிரி எந்த வித க கருப்பும் இல்லாம நல்ல வகையில ஒரு ஷீட் எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். வாழை மட்டைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லேயர் கிட்ட இருக்கும். முதல் ரெண்டு லேயரை யாராலையும் யூஸ் பண்ண முடியாது, அது ரொம்ப காஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து உள்ளார இருக்க தண்டும் சாப்பிட்ற தண்டு அதையும் யூஸ் பண்ண முடியாது. நடுவில் இருக்க அந்த மிட் லேயர் தண்டுல ஷீட்ல இருந்து தான் நம்ம இந்த மாதிரி எப்படி எந்த வித இன்ஃபெஸ்டேஷனும் இல்லாம கருப்பு தட்டாம எடுக்கிறது அப்படின்றதுக்கு இங்க ட்ரைனிங் கொடுப்போம். ஸோ ஒன்ஸ் அதை எப்படி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்ல கைவினை பொருட்களா செய்யறதுக்கு வெளியில ஒரு சிலர் இருந்து வந்து கூட ட்ரைனிங் இங்க சொல்லி கொடுப்பாங்க சார்.
இதெல்லாம் அங்க சேல்ஸுக்கு இல்ல. வாழை இலை அது சொல்லி வாழை இலை.
வாழை இலை ஆக்சுவலி ஒரு ஃபார்மரோட அவங்க டிஸ்பிளேக்காக வச்சிருக்காங்க.
வேற ஏதாவது மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிருக்கீங்களா?
எதுவும் ஜெல்லி சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஜெல்லி, ஸோ அந்த ஜெல்லி வந்து is combination of banana juice and stem juice combine பண்ணி அந்த ஜெல்லி அங்கே வச்சுருக்கோம். ஸோ இதில் ப்ரோபயோட்டிக்ஸும் கூட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்க யூஸ்வலாக ஸ்டெம் ஜூஸ் இல்லை உடம்புக்கு சத்தான பொருட்கள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால அதை நாங்கள் ஜெல்லி வெர்ஷனில் வச்சுருக்கோம். ஸோ அதில் ப்ரோபயோட்டிக்ஸும் இருக்குது, ஸ்டெம் ஜூஸ் அண்ட் பனானா ஜூஸோட காம்பினேஷனும் இருக்குது.